பிரதமர் modi ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓய்வு பெறுவாரா? பிரதமர் பதவியிலிருந்து அடுத்த பிரதமர் யார் என்று bjp தேடுகிறதா? பரபரப்பை கல கிளப்பிய ராய்டர்ஸ் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் ஊடகங்கள். Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நேற்று ராய்டர்ஸில் ஒரு நியூஸ் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் modi ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓய்வு பெறுவார், அவருக்கு பதில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று bjpயில் தேர்வு நடைகிற நடைபெற்றுகிறது என்று ராய்டர்ஸ் செய்தி அறிக்கையில் வந்திருக்கு. ஃபேஸ்புக் அவங்களுடைய சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. தேவைப்பட்டால் சந்திரபாபு ஆக்குவாங்க, அப்படி இல்லாட்டி காங்கிரஸ் வரும் என்னென்னோ அவங்க ஹேஷத்துக்கு எழுதியிருந்தாங்க. உண்மையிலேயே பிரதமர் modi ஓய்வு பெறுவாரா? bjpயில் எழுபத்தைந்து வயதுக்கு மேல் பதவி கிடையாதுன்னு நிறைய பேருக்கு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ஓய்வு பெற்றார்கள், தெரிந்த விஷயம். அதை வைத்து பிரதமர் modi ஓய்வு பெறுவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த ஒரு சில பேர் அவ்வாறு கூறினாலும் பெரும்பாலானவர்கள் அது விதி விலக்குன்னு இருக்காங்க. Because prime minister post is elected. Modi இருந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெஜாரிட்டி வராட்டியும் இரநூத்தி நாற்பது தொகுதி bjpயால் ஜெயிக்க முடிந்தது. He is more than party. B J P அனுதாபிகளுக்கே தெரியும், அந்த கட்சியில் யாருமே சரி பார்ட்டியை விட பெரிய ஆள் கிடையாது. பட் modiக்கு செல்வாக்கு உண்டு. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் bjp ஜெயிச்சுது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி அமைச்சிருக்கு. அதே வாஜ்பாயால் சோனியா கிட்டே எதுவும் செய்ய முடியல, ரெண்டாயிரத்தி நாலில் தோற்றார். சோனியா என்ட்ரிக்கு முன்பு வாஜ்பாய் தொண்ணூற்றி எட்டு மற்றும் தொண்ணூத்தொம்போதில் ஜெயித்தார். சோனியா என்ட்ரிக்கு பிறகு முடியல, இந்த ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி குடும்பத்துக்கு முன்னாடி. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அத்வானியால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ராகுல் கிட்ட எதுவும் செய்ய முடியல. ரெண்டாயிரத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்களில் தோல்வியுற்ற கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி நான்கை விட எம்பி சீட் கம்மி. அந்த மாதிரி கட்சியில் தொடர்ச்சியாக மூன்று தடவை பிரதமராக இருக்கிறாரு. மேலும் நேரு மூணு தடவை எலெக்டட் primeminister, ந nineteen fifty two, nineteen fifty seven, அதுக்கடுத்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ. இவர் மூணு தடவை elected prime minister. Two thousand fourteen, nineteen, two thousand twenty four. Nehru பதினேழு வருஷம் பிரதமராக இருந்தார்னா இவர் அந்த சாதனையை செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் இவர் ஜெயிச்சுட்டு பிறகு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்து நேருவை விட இந்தியாவிலே long term longest served prime மினிஸ்டராக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆதரவாளர்கள் தேசியவாதிகள் பலரது அபிமா எண்ணம். அவ்வாறு இருக்க இப்போது அவர் ஓய்வு பெறுவார் என்ற பேச்சுக்கு இடமில்லை. மேற்கத்திய ஊடகங்கள் ஏதாவது செய்தி கலப்பிண்டே இருக்கணும். அப்புறம் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஜென் ஜென்சி வித விதமாக சொல்லணும் இல்லையா? அதற்காக இப்போ இவர்கள் செய்ததாக இருக்கலாம் என்று தான் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் bjp கட்டுக்கோப்பாக அவர்கள் அமைப்பு ரீதியாக வலுவாக இருக்கிறதுனால எதுவுமே நடக்காது. அவ்வளோதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.